தியேட்டர்ஸும் ஓவர்சீஸ்ல, அதாவது ஃபாரின்ல எல்லாம் ஃபுல்லா ஃபுல்லானது. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அங்க வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, சென்சார் பண்ணிட்டாங்க அந்த படத்தை. சென்சார் பண்ணவங்க பார்த்த அவங்க சொல்ற டியூரேஷன் என்னன்னா ஒரு இருக்கு. இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா படத்தை வந்து எல்லாரும் பார்த்துட்டாங்க. நிறைய பேர் வந்து பிசினஸ் கட் பார்த்தாங்க, ட்ரைலர் பார்த்தாங்க, டீசர் பார்த்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க இல்லையா? இப்போ வந்து படத்தை வந்து எல்லாருமே பார்த்துட்டாங்க. படத்தை பார்த்தவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, வர கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கே அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது வந்து அந்த படத்துல கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடா கூடமா இருக்கும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம். இதெல்லாம் வந்து உண்மையா இப்படிதான் இருக்கா, இப்படிதான் நடிக்கணுமா நான் அப்படின்னு கேட்டிருக்காரு.
சினிமா விமர்சகர், ஆஸ்டார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபுனோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
குட் பேட் அக்லி எங்க திரும்பினாலும் அதான் இருக்குது. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய புதிய அப்டேட் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. படத்தை முழுசாவே பார்த்துட்டாங்க சொல்லியிருக்கீங்க. தேர்ட் சிங்கிள் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் எந்த படமும் பண்ணாத ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்கீங்க. என்னதான் சார் நடந்தது? எங்கிருந்து இந்த ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க?
பிரமாதமா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் நடிகருக்கு பேர் வேண்டாம், அந்த நடிகருக்கு கேரளால பெரிய பேனர் வைக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பெரிய அலப்பறை எல்லாம் பண்ணாங்க, அப்படி வைக்க போறோம் இப்படி வைக்க போறோம் எல்லாம் பண்ணாங்க. ஆனா வந்து அன்பார்ச்சுனேட்லி அது நடக்கல, நடக்காம போச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் குட் பேட் அக்லியில திருநெல்வேலியில அஜித் காண்டி ஒரு பெரிய மாஸ் சைஸ் பேனர் ரெடி ஆயிட்டு இருக்கு. செம்ம கிளாஸான லுக்ல அஜித்தோட மூணு லுக்கு, இன்னும் பல லுக்ஸ்ல வந்து அந்த பேனர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது இருக்கிறதுலயே தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில பெரிய பேனரா இருக்கும். இந்த படத்துக்கு வைக்க போற பேனர் தான் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே பெரிய பேனரா இருக்கும். அப்படி ஒரு பேனர் வந்து திருநெல்வேலியில தயாராயிட்டு இருக்கு. பேனர் பெரிய பேனர் வைக்கும் போது அது வந்து கீழே கீழே விழுந்துரும். அதாவது போற வரவங்களுக்கு பொதுமக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணுங்கிறதுனால எல்லா வித பாதுகாப்பு அம்சத்தோட அந்த பேனரை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய அதை எப்படி சொல்றது, அவ்வளோ பா அவ்வளோ கேர்ஃபுல்லா அதை வந்து வைக்க போறாங்க ரிலீஸ்க்கு முன்னாடி. இது ஒரு பிரம்மாண்டமான புது விஷயம். இந்த விஷயம் வந்து அஜித்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா நடக்குது. இந்த குட் பேட் அக்லியில தான் ஃபர்ஸ்ட் டைமா நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து விருதாச்சலத்துக்கு குட் பேட் அக்லின்னு ஃபுல்லாவே அஜித்தோட இதெல்லாம் ஸ்டைல் எல்லாம் போட்டு வினைல்ஸ் எல்லாம் ஒட்டி ஃபுல் பஸ்ஸே வந்து குட் பேட் அக்லின்னு ஒரு பஸ் ரெடி பண்ணிருக்க ரெடி பண்ணிருக்காங்க. Good bad ugly bus, good bad ugly பஸ்ன்னு எல்லாருமே ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமா பார்த்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது என்னடா புதுசா ஒரு மாதிரி பஸ் போயிட்டு இருக்கு ஐயோ அப்படின்னா good bad ugly good bad அக்லின்னு promotion பாருங்க எப்படி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க பாருங்க. அதாவது வந்து ப்ரொமோஷன்ஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்போ வந்து டீசர் விட்டாங்களோ, ஃபர்ஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் விட்டாங்களோ அப்ப இருந்தே ப்ரொமோஷன்ஸ் போயிட்டே இருக்கு. டே டு டே அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்கு இந்த குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த பஸ் மேட்டர் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து புது மேட்ரு. ஆக்சுவலி வந்து காமன் பீப்புள் ஒரு பப்ளிக் கிட்ட எது போய் ஈஸியா ரீச் ஆகும். இந்த பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து விருத்தாச்சலம் போகும்போது எல்லாருமே பாக்குறாங்க, என்னடா புதுசா ஒரு ஒரு மாதிரி வேற ஒரு ஃபேன்சியா ஒரு மாதிரி ஃப்ளோரசன்ட் கலர்ஸ்ல பெயிண்ட் ஆகி ஒரு பஸ் போயிட்டு இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது அந்த படம் அந்த பஸ் வந்து குட் பேட் அக்லியோட பப்ளிசிட்டி கேரி பண்ற ஒரு பஸ். ஃபுல்லாவே குட் பேட் அக்லி போஸ்டர்ஸ்லாம் ஒட்டி அந்த பஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம். இதை வந்து நிறைய பேர் ரசிக்கிறாங்க. இந்த ம இந்த மக்கள்லாம் வந்து இந்த போட்டோலாம் எடுத்து போட்டு, குறிப்பா அஜித் ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா இதோட செல்ஃபி எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி எடுத்து சோசியல் மீடியால போட்டு பயங்கரமா ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அதாவது இந்த குட் பேட் அக்லியில இப்ப இந்த பஸ் ரொம்ப ட்ரெண்டிங், இந்த ஃபேன்சி பஸ் ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. இதெல்லாம் மீறி வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல, அதாவது வந்து யூகேல, அமெரிக்கால, அப்புறம் வந்து ஜெர்மன்ல, எல்லா கண்ட்ரிலையும் டிக்கெட்ஸ் எல்லாம் ஃபுல். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் டே ஷோல ஃபர்ஸ்ட் வீக்கே டிக்கெட்ஸ் எல்லாம் ஃபுல்லு ஃபுல்லா ஆனதுக்கப்புறம் அதாவது ரொம்ப திருப்தியா இருக்காங்க. அந்த வெளிநாடு உரிமை வாங்கினவங்க ஒரு குரூப் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழு திருப்தியா இருக்காங்க. அஜித் படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ப- படம், அதாவது குட் பேட் அக்லிக்கு தான் எல்லா தேட்டர்ஸும் ஓவர்சீஸ்ல, அதாவது ஃபாரின் எல்லாம் ஃபுல்லா ஃபுல்லானது. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அங்க வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, சென்சார் பண்ணிட்டாங்க அந்த படத்தை. சென்சார் பண்ணவங்க பார்த்த அவங்க சொல்ற டியூரேஷன் என்னன்னா ஒரு நூத்தி எண்பத்தஞ்சு நிமிடங்கள் இருக்கு இந்த படம் ஓடுற டியூரேஷன் அப்படின்னு சொல்றாங்க. நூத்தி எண்பத்தஞ்சு நிமிடங்கள்னா ரொம்ப கிறிஸ்பா கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். அப்படி வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் படம், ஒரு பெரிய மாஸ் ஹீரோவோட படம் இவ்வளவு டியூரேஷன்ல கரெக்டா வந்துச்சுன்னா அது ரொம்ப நல்லா ரீச் ஆகும். இது வந்து இந்த டியூரேஷன்ங்கிறது இந்த குட் பேட் அக்லிக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. இதெல்லாம் மீறி பாத்தீங்கன்னா படத்தை வந்து எல்லாரும் பார்த்துட்டாங்க. நிறைய பேர் வந்து பிசினஸ் கட் பார்த்தாங்க, ட்ரைலர் பார்த்தாங்க, டீசர் பார்த்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க இல்லையா? இப்போ வந்து படத்தை வந்து எல்லாருமே பார்த்துட்டாங்க. படத்தை பார்த்தவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இது அஜித் கேரியர்ல வேற மாதிரியான ஒரு படமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு அஜித் கேரியர்ல சொல்லணும் அப்படின்னா தீனாவை சொல்லலாம், வாலியை சொல்லலாம், மங்காத்தாவை சொல்லலாம், பில்லாவை சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வரிசையில உள்ள படம். அதை அதை விட பன்மடங்கு வேற மாதிரியான ஒரு மசாலா, ஒரு ஆக்ஷன் எல்லாமே கலந்த படம். அதாவது வித்தியாசமான படமா இருக்கும். வித்தியாசமான படம்னா வேற என்னமோ எடுத்து வச்சிருக்காங்க அப்படி கிடையாது. அஜித் என்ற ஒரு மாஸ் ஹீரோ, அவருக்கு என்னென்ன தேவையோ, என்டர்டைன்மெண்ட் என்னென்ன வேணும், ஆக்ஷன், ஃபைட்டு, ஒரு பஞ்ச் டைலாக்கு, ஒரு வாக்கு, ஒரு லுக்கு, ஒரு ஸ்டைலு, எல்லாமே எல்லாமே, அதாவது கிளாஸான சாங்ஸ் எல்லாத்தையுமே இந்த படத்துல ஒரு ஃபுல் ஃபுல் பேக்கேஜா வச்சு கொடுக்குறாங்க. அஜித் ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமா இருக்கும் ஏப்ரல் பத்து.
இப்போ இந்த படத்துடைய ட்ரெய்லர், அதுக்கப்புறமா இந்த படத்துடைய மூணாவது சிங்கிள் எப்போ சார் வரப்போகுது?
ட்ரைலர் வந்து மூணாம் தேதி வரப்போகுது. ட்ரைலர் வந்தா அது பெரிய லெவல்ல பேசப்படும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து teaser, first single, second single எல்லாம் பாத்தீங்கன்னா தெறிக்க விடுறாங்க, ஒவ்வொன்றும் தெறிக்க விடுறாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள்ல பாத்தீங்கன்னா ஜீவியும் ஆதிக்கும் ஒரு பக்கம் ஏகே ஏகேன்னு கத்தி பயங்கரமா வைப் பண்ணிட்டாங்க. இப்ப செகண்ட் சிங்கிள்ல பாத்தீங்கன்னா அனிருத்தை இறக்கிட்டாங்க. அனிருத் பாத்தீங்கன்னா செம பிரமாதமா காட் பிளஸ் you மாமே, வைப் மாமே, அந்த மாமே, இந்த மாமேன்னு போட்டு கலக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது யங்ஸ்டர்ஸ் எல்லாமே, அதாவது ஜிவியும் ஒரு யங்ஸ்டர், அனிருத்தும் ஒரு யங்ஸ்டர், ஆதிக்கும் ஒரு யங்ஸ்டர், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன ட்ரெண்ட் இன்னைக்கு, என்ன ட்ரெண்ட், அந்த ட்ரெண்டுக்கு அஜித்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ட்ரெண்டுக்கு அஜித் வந்து நடிச்சிருக்காரு. அவ்வளவு பிரமாதமானா பிரமாதமா நடிச்சிருக்காரு. அப்படிதான் படம் பார்த்தவங்க சொல்றாங்க. இந்த டீசரை வந்து ரோஹிணியில திரையிட போறாங்க. ரோஹிணி, கமலா, இன்னும் சில தியேட்டர்ல திரையிட போறாங்க. அதை பார்த்தெல்லாம் ஆடியன்ஸ் வந்து எப்படி எப்படி கொண்டாடுறாங்கன்னு நீங்க பாருங்க. அது அந்த அந்த திரையரங்கத்துல டீசர் வெளியிடுற அன்னைக்கு போய் பார்த்தா அந்த வைப் இருக்கு பார்த்தீங்களா, அது பெரிய வைபா இருக்கும்.
இப்போ இந்த படத்துடைய தேர்ட் சிங்கிள் எப்போ சார் வரப்போகுது?
தேர்ட் சிங்கிள் வந்து அந்த டீசருக்கும் ரிலீஸ்க்கும் முன்னாடி வந்துடும், வந்தே ஆகணும். புரியுது உங்களுக்கு? இடைப்பட்ட காலம் ஒரு வாரம் தான் இருக்கு. அந்த ஒரு வாரத்துக்குள்ள தேர்ட் சிங்கிளை கொடுத்தாங்கன்னா அடுத்த படம் டைரக்டா ரிலீஸ் தான். அதனால தேர்ட் சிங்கிளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதுல என்ன அப்படின்னா அஜித் அண்ட் திரிஷா ஆடுற ஒரு டான்ஸ் இருக்கு. அதாவது ஒரு ஒரு கிளாப் கிளிப் டான்ஸ் மாதிரி ஒரு டான்ஸ் இருக்கு. பிரமாதம், அதாவது வந்து சூப்பரான மூமெண்ட்ஸ். அஜித்தும் பிரமாதமா ஆடி இருக்காரு, திரிஷா சொல்லவே வேணாம், அவங்க ஆல்ரெடி ரொம்ப பிரமாதமா மூமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப பிரமாதமா ஆடி அசத்திருக்காங்க. சொல்ல போனா அஜித்துக்கு டான்ஸ் வராது அப்படி இப்படி எல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு முன்னாடி காலங்கள்ல. ஆனா இந்த படத்துல பாருங்க, இப்படி ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அஜித் பண்ணுவாரா, பண்ண முடியுமா அஜித்தால அப்படின்னா பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு மாஸ். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க, அஜித்தே வந்து இந்த படத்துக்குள்ள ஒரு இன்வால்மெண்ட்டோட இறங்கி பண்ணியிருக்காரு. அதாவது வந்து சில படங்கள்ல என்ன பாத்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டோட இன்வால்மெண்ட் ஒண்ணு வேணும். அந்த இன்வால்மெண்ட் குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்கும் அஜித்துக்கு முழுக்க முழுக்க இருக்கு. நூறு சதவீதம் இன்வால்மெண்டோட இந்த படத்தை பண்ணியிருக்காரு.
படத்துடைய செகண்ட் சிங்கிள் வந்து எப்படி சார் உருவாச்சு? இதுக்கு முன்னாடி இதுக்கு மியூசிக் அனிருத் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அனிருத்தை கொண்டு வந்து பாட வச்சிருக்காங்க சார்.
அதாவது ஜெயில் செட்ல தான் அந்த செகண்ட் சிங்கிள் ஷூட் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோ செட்டுக்குள்ள வரும்போது எல்லாருமே பின் ட்ராப் சைலன்ஸ்ல இருப்பாங்க. Good morning sir, good morning sir, good morning sir அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிசீவ் பண்ணிட்டு சைலன்ஸை கீப் அப் பண்ணுவாங்க. ஆனா இந்த செட்டுக்குள்ள அஜித் நுழையும் போது அஜித்தோட லுக்கு, அவருடைய இன்வால்மெண்ட்டை பார்த்துட்டு எல்லாருமே கைதட்டி அஜித்தை வந்து வரவேற்கிறாங்க. எல்லாருமே சிரிச்சு சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க அந்த மூமெண்ட்டை. அஜித் இந்த மூமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு இவ்வளவு ஃபுல்லா அந்த செட்ல இருக்கிறவங்க ஃபுல்லாமே ஒரு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னும் போது அஜித்துக்கும் அந்த சந்தோஷம் வந்து அப்படியே டிராவல் ஆகுது. அஜித்தும் பயங்கர யங்கா யூத்தா அந்த படத்துல வந்து அவ்வளோ எப்படி சொல்றது லவ்லியா லைவா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. இந்த மியூசிக் செகண்ட் சிங்கிள் வந்து அனிருத் பாடியிருந்தார் இல்லையா? முத முதல்ல ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த படத்துக்கு குட் பேட் அக்லி ஆரம்பிக்கும் போது அனிருத் தான் மியூசிக் பண்றதா இருந்தாரு. ஆனா அனிருத் வந்து ஏப்ரல் பத்தே படம் ரிலீஸ் பண்ண போறோம், ஒரு குறுகிய கால தயாரிப்பு அப்படின்னும் போது அனிருத்தால முடியல. ஏன்னா நிறைய படங்கள் கமிட் பண்ணி வச்சிருக்காரு அமி அனிருத் கம்மி சமீபத்துல. அதனால வேற யாரை போடலாம் அப்படின்னும் போது தேவி ஸ்ரீ பிரசாத் தெலுங்குல இருக்கார்ல, அவரை வந்து போடலாமா அப்படின்னு சொல்லி அவரை கமிட் பண்ணாங்க. அட்வான்ஸ்லாம் கொடுத்தாங்க. அவர் தான் அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர்னு கமிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வேற சில சில காரணங்கள் தேவி ஸ்ரீ பிரசாத்துக்கும் அந்த ஏதோ யூனிட்க்கு செட் ஆகல. அதனால அடுத்த ஆப்ஷன் யார் பண்ணலாம் அப்படின்னும் போது ஜிவி பிரகாஷ் சூட்டபிளா இருப்பாரு, ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜிவி பிரகாஷை வந்து புக் பண்ணிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஜிவி பிரகாஷ் பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து ரீ ரெக்கார்டிங்ல தான் ரொம்ப வந்து பிரமாதமா அசத்துவார். பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து ஜிவி பிரகாஷ் வந்து கலக்குவார், கலக்கு கலக்குன்னு கலக்குவார். நம்ம நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். ஆனா அதாவது பொதுவாகவே ஜிவியோட பேட்டர்ன் எப்படின்னா, ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு கிளாஸ் சாங்ஸ் போட்டுட்டு போவார், ஒரு மாதிரி மெலோடிஸ் கிளாஸ், இதுல ரொம்ப எக்ஸ்பர்ட் ஜிவி. ஆனா இந்த படத்துல அஜித் காண்டி இறங்கி பாடல்கள் போட்டிருக்காரு. அவ்வளோ மாசா தர லோக்கலா பாடல்கள்லாம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் இல்லாம ரீ ரெக்கார்டிங் நான் சொன்ன மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் பட்டை கிளப்பியிருக்கிறாரு ஜிவி. வந்து ஃபேன் பாயா மாறிட்டார். டே டு டே பாருங்க, அப்டேட் கொடுக்குறது யாருன்னா ஜிவி தான் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வருது, செகண்ட் சிங்கிள் வருது, இது வருது, அது வருது, இது வருது. ஜிவி எனக்கு தெரிஞ்சு தூங்குறதே இல்லைன்னு நினைக்கிறேன்.
சார், இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஜித் சார் வந்து மார்க் ஆண்டனி ஹிட்டை பார்த்து கொடுத்தாரா, இல்ல இந்த இவர்கிட்ட நல்ல ஒரு டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறத மைண்ட் செட்லேயே கொடுத்தாருங்களா?
அதாவது அஜித் சார் வந்து முத முதல்ல ஆதிக்க சந்திக்கும் போது ஆதிக்கிட்ட சொன்னாரு, ஆதிக் நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. ஆதிக் வந்து அதை கேட்டுட்டு ஷாக் ஆயிட்டாரு. என்னடா நம்ம ஒரு ஹிட் படமே கொடுக்கலையே, எதுவுமே நம்ம இது வரைக்கும் சினிமால செய்யலையே, இவ்வளோ பெரிய மாஸ் ஸ்டார்டம் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நம்மளோட சேர்ந்து படம் பண்ணணும்னு சொல்றாரு, இவர் உண்மையா சொல்றாரா இல்ல சும்மா சொல்றாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கங்கள் அவருக்கு இருந்திருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு அஜித் வந்து ஆதிக்க வந்து தோல்ல தட்டி கொடுத்து, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியுது, உங்ககிட்ட ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கு, அது எனக்கு தெரியும், நீ தைரியமா வந்து இந்த சினிமால டிராவல் பண்ணு, பெரிய வெற்றி படத்தை உன்னால கொடுக்க முடியும், உங்ககிட்ட இருக்கிற திறமை என்னங்கிறத நீ கண்டுபிடிச்சு நீ அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வா, நிச்சயமா ஒரு சக்சஸ் உனக்கு முடி உனக்கு கிடைக்கும், அது நடக்கும் அப்படின்னு சொல்லி அஜித் சார் வந்து ஆதிக்க ஊக்கப்படுத்திருக்காரு. அஜித் சாரோட இந்த வார்த்தைகளை கேட்டு ஆதிக்கு வந்து பல மடங்கு ஊக்கமாயிட்டாரு. அதுக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட படம் தான் மார்க் ஆண்டனி. மார்க் ஆண்டனி பாத்தீங்கன்னா பயங்கரமா கமர்ஷியலா இருக்கும். எல்லா விதமான கமர்ஷியல் எலிமெண்ட்ஸையும் வச்சு விஷாலையும் எஸ் ஏ சூர்யா வச்சு இவ்வளவு பெரிய வெற்றியை ஆதிக் கொடுத்தாருன்னா அந்த வெற்றிக்கு காரணம் வந்து அஜித் தான் அப்படின்னு ஆதிக்கே சொல்லியிருக்காரு. அதாவது வந்து இந்த கிரெடிட் வந்து அஜித்துக்கு தான் போய் சேரும், மார்க் ஆண்டனியோட கிரெடிட்னு சொல்லியிருக்காரு. மார்க் ஆண்டனியுடைய படம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் அஜித்தை பாக்குறதுக்கு, கதை சொல்றதுக்கு அஜித் வீட்டுக்கு ஆதிக் போறாரு. தயங்கி தயங்கி தான் போறாரு. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு பெரிய ஸ்டார் ஹீரோ, அவருக்கு நம்ம முத முதல்ல கதை சொல்ல போறோம், எப்படி இருக்குமோ என்ன இருக்குமோன்னு ஒரு பதட்டம் அவருக்குள்ள. அந்த பதட்டமும் சிவரிங்க வந்து அஜித் சார் பார்த்துட்டு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. என்ன ஆதிக், ஏன் ஏன் அவ்வளோ டென்ஷனா இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை, அதெல்லாம் எதை பத்தி கவலைப்படாதீங்க, ரிலாக்ஸா இருங்க அப்படின்னு சொல்லி அவர் காஃபி எல்லாம் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணி பேசி கம்ஃபர்டபுளா ஆக்கி அப்புறம் சொல்லுங்க உங்க லைன் என்ன இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதிக்கு அப்புறம் லைனை வந்து அஜித் சொல்லியிருக்காரு. லைனை கேட்ட அஜித் ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு, இதுல வர கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கே அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது வந்து அந்த படத்துல கேரக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏடா கூடமா இருக்கும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம். இதெல்லாம் வந்து உண்மையா இப்படிதான் இருக்கா, இப்படிதான் நடிக்கணுமா நான் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா சார், இதெல்லாம் நீங்க இப்படியே இதே மாதிரி நான் எதிர்பார்க்குற மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா மாசா இருக்கும் சார், எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு எல்லாமே இருக்கும், ஆனாலும் உங்களுக்கு வேற ஒரு டைமென்ஷன்ல கொண்டு போய் நிற்கும் சார், நான் எதிர்பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லும்போது கவலைப்படாதீங்க, நான் நிச்சயமா நடிச்சு தரேன், கேரக்டர் தானே, நான் அந்த கேரக்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது ஆதிக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்ன ஷாக் ஆயிடுச்சுன்னா, என்னடா அது நம்ம வந்து கதையே வந்து வேற மாதிரி ஒரு எதிர்பார்த்தோம், ஒரு மாஸ் ஹீரோலாம் அவ்வளவு சீக்கிரம் அந்த மாதிரி இறங்கி வந்து கேட்கறதெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, நமக்கு எல்லாமே ஓகேன்னு சொல்றாரு அஜித்னு சொல்லி அந்த படத்தை எடுத்தாரு. அந்த படத்தை எடுக்கும்போது எப்படி அஜித் ப்ராமிஸ் பண்ணாரோ அதே மாதிரி பன்மடங்கு அதுல வந்து இன்வால்மெண்ட்டோட அந்த கேரக்டர்லாம் அவர் பண்ணாரு. ரொம்ப சூப்பரா வந்துருச்சு அந்த கேரக்டர். இந்த படம் குட் பேட் அக்லி இவ்வளோ பெரிய வெற்றி படமா அமைய போகுது அப்படின்றது காரணம் இவ்வளோ பெரிய பேர் புகழ் எனக்கு இன்னைக்கு கிடைச்சு Adhik ravichander அப்படின்னா எல்லாருக்கும் தெரிய தெரிகிற ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு டைரக்டரா நான் இன்னைக்கு இருக்கேன் அப்படின்னா அது கிரெடிட் மறுபடியும் அஜித்துக்கு தான், அஜித்துக்கு தான் இந்த பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆதிக்.
சார், நீங்க எப்ப பார்த்தாலும் இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல டிக்கெட் வித்துச்சு, வெளிநாட்டுல டிக்கெட் வித்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர தமிழ்நாட்டில் என்ன நிலவரம் அப்படிங்கிறது எங்கேயுமே சொல்ல மாட்டேன்றீங்களா சார்?
தமிழ்நாட்டில் தான் கலவரமா இருக்கே. Daily day to date updates வந்து ஆடியன்ஸ் வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்களே குட் பேட் அக்லியை. அதாவது வந்து good bad ugly tickets வந்து கூடிய சீக்கிரம் ஓப்பன் பண்ண போறாங்க. அதாவது செவன்ட்டி தேர்ட்டி அந்த ரேஷியோலாம் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க, தேட்டர் ஓனர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு மைத்ரி மூவி மேக்கர்ஸோட ஓனர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அஜித்தோட போஸ்டர், குட் பேட் அக்லியோட போஸ்டர் ஒன்று தூக்கிட்டு அவங்க ஆஃபீஸ்லேருந்து வெளியே வர மாதிரி ஒரு ஸ்டில் இப்போ வெளியே வெளியிட்டிருக்காங்க சோஷியல் மீடியாவில். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, கூடிய சீக்கிரம் வந்து நாங்கள் டிக்கெட்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ண போகிறோம் தமிழ்நாட்டில், ரெடியாக இருங்க. ஆப்பை நீங்கள் கையில் வச்சுட்டு எப்போ எந்த செகண்ட் ஓப்பன் பண்ணுறோமோ அந்த செகண்ட் போயிட்டே புக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு டிக்கெட் கிடைக்காது அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறாங்க. அப்ப நீங்க வேணா பாருங்க, ஓப்பனிங் அப்படி கொடுத்த செகண்ட்லயே எல்லாம் ஃபுல்லாகுதா இல்லையான்னு பாருங்க. இது நடக்கும், பெரிய ஓப்பனிங் கிடைக்கும் இந்த படத்துக்கு, பெரிய வெற்றியும் கிடைக்கும் இந்த படத்துக்கு. காரணம் என்னன்னா, இது ஒரு டீம் ஒர்க்கு. இந்த ஒர்க்ல வந்து அஜித்தை வந்து மேலும் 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 மெருகேற்றி காமிச்சிருக்காங்க.
சார், இந்த படத்தோட மொத்தம் எத்தனை ஸ்க்ரீன்ல போட போறாங்க? கூட ஏதாவது படம் வருதா சார்?
இல்ல, கூட எனக்கு எந்த படமும் வராது, வந்தாலும் நிற்காது, அது வேற விஷயம். ஏன்னா இது ஒரு மாஸ் பெரிய ஒரு ஹீரோவோட ஒரு படம். இந்த படம் கிட்டத்தட்ட ஆயிரம் தேட்டருக்கு மேல தமிழ்நாட்டிலே போட போறாங்க. அது இல்லாம கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாமே வழக்கம் போல பல ஸ்கிரீன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, எந்த ஊர்லயுமே பெரிய காம்படிஷன் இல்லை இந்த படம் வரும்போது. அது ஒரு பிளஸ் இந்த படத்துக்கு.
ஓகே சார், அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் பல அப்டேட்டுகள் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.